ராமானுஜர். தாழ்த்தப்பட்ட மக்களை கோயிலுக்கு அழைத்து சென்று திருக்குலத்தார் என்று மரியாதையுடன் அழைக்க வைத்தவர். சமூக நீதிக்கான விதையை 1000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே விதைத்தவர் ராமானுஜர் அவர்கள். அடுத்தவங்களுக்கு ஓடோடி போய் உதவி செய்யறது, அதாவது துன்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஓடோடி போய் உதவி செய்கிறது தான் வந்து வைணவத்துடைய அடிப்படை இலக்கணம். அந்த திருமந்திரத்தை பொதுவெளியில் சொன்னார். தன்னுடைய சுயநலத்துக்காக அதை வந்து தானே வச்சுக்காம மற்றவங்களுக்கு சொன்ன ஒரு மாபெரும் பரந்த மனப்பான்மை கொண்டவர் தான் வந்து ராமானுஜர். 1957 வந்து பராசக்தி படம் வெளிவந்த அந்த டைமில் வந்து தணிக்கைத்துறையிட வந்து பல்வேறு தணிக்கைகள் வந்து அவருக்கு நடந்திருக்கு அந்த படத்துக்கு. வணக்கம், இது பிளிங்க் மீடியா, நான் உங்கள் PNS Pandian. இப்போ நாம் வந்து வரலாறு, தத்துவம், வாழ்வியல், சமூக விழிப்புணர்வு தொடர்பான ஆழமான உரையாடல்களை இந்த சேனலில் வந்து செய்கிறோம். நம்முடைய முதல் பயணத்துடைய நாயகன், வரலாற்றின் போக்கையே மாற்றியமைச்ச ஓர் ஆன்மீக புரட்சியாளர் ஸ்ரீ ராமானுஜர். ராமானுஜருடைய உடல் ஏறத்தாழ 900 ஆண்டுகளாக இன்னும் அழியாமல் பாதுகாக்கப்பட்டு வருது. அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் திருவரங்கத்தில். ராமானுஜருடைய திருவுடலில் கால்நகங்கள் வளர்றதாகவும் சொல்கிறாங்க. 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்த மகான் ராமானுஜர் இன்றைக்கும் பல்வேறு தருணங்களில் வந்து பேசப்பட்டு வர்றதுக்கான காரணம் என்ன? வைணவ விடிவெள்ளி அப்படின்னு சொல்கிறக்கூடிய ஸ்ரீ ராமானுஜர் கிபி 1017ஆம் ஆண்டு சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர். 120 வருஷம் கழித்து அதே மாதம் அதே நட்சத்திரத்தில் இறந்தார். ராமானுஜர் ஒரு ஆன்மீக ஆசான் மட்டும் கிடையாது, அவர் ஒரு ஆன்மீக புரட்சியாளர். கிபி 11ஆம் நூற்றாண்டில் சாதி கட்டுப்பாடுகள் உச்சத்தில் இருந்தபோது இறைவனுக்கு முன்னால் எல்லாரும் சமம் அப்படின்னு சொன்னவர் தான் ராமானுஜர். தாழ்த்தப்பட்ட மக்களை கோயிலுக்கு அழைத்து சென்று திருக்குலத்தார் என்று மரியாதையுடன் அழைக்க வைத்தவர். சமூக நீதிக்கான விதையை 1000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே விதைத்தவர் ராமானுஜர் அவர்கள். திருமலைக்கு சென்று திருக்கோஷ்டியூர் நம்பி அவர்களை சந்தித்து ஓம் நமோ நாராயணா என்கின்ற திருமந்திரத்தை வந்து கற்றுட்டு வந்தார். அந்த திருமந்திரத்தை வேற யாருக்கும் உபதேசம் செய்யக்கூடாது, அப்படி உபதேசம் செய்தால் அவர்களுக்கு நரகம்தான் கிடைக்கும் அப்படின்னு வந்து திருக்கோஷ்டியூர் நம்பி ராமானுஜர்கிட்ட சொல்கிறாரு. ஆனால் ராமானுஜர் என்ன செஞ்சார் தெரியுமா? தனக்கு நரகம் கிடைச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு திருக்கோஷ்டியூர் கோயில் கோபுரத்தின் மேலேறி எல்லோரும் பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக அந்த திருமந்திரத்தை பொதுவெளியில் சொன்னார். தன்னுடைய சுயநலத்துக்காக அதை வந்து தானே வச்சுக்காம மற்றவங்களுக்கு சொன்ன ஒரு மாபெரும் பரந்த மனப்பான்மை கொண்டவர் தான் வந்து ராமானுஜர். ராமானுஜர் நிறுவிய தத்துவத்தின் பெயர் வந்து விசிஷ்டாத்வைதம். இதை ரொம்ப எளிமையாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், சங்கரர் போதித்த அத்வைதம் இறைவனும் நாமும் ஒன்று தான் அப்படின்னு வந்து சொல்லுது. மருத்துவர் போதித்த துவைதம் இறைவனும் நாமும் வேற வேறன்னு சொல்லுது. ஆனால் ராமானுஜருடைய விசிஷ்டாத்வைதம் இறைவன் வேறு நாமும் வேறு, ஆனால் நாம் இறைவனோட ஒரு பகுதி. உடலும் உயிரும் எப்படி பிரிக்க முடியாதோ அதே மாதிரி இறைவனும் நமக்குள்ள ஒரு அங்கம்தான் அப்படிங்கிற இந்த ஒரு பக்திக்கு ஒரு புதிய பரிணாமத்தை கொடுத்து அவர் வந்து தன்னுடைய விசிஷ்டாத்வைதத்தை வந்து சொன்னார். ராமானுஜரோட முக்கியமான மற்றொரு பணி என்னன்னு பார்த்தோம்னா, அவர் தமிழுக்கு செஞ்ச மகத்தான சேவை தான். சமஸ்கிருத வேதங்களுக்கு மட்டுமே ஒரு காலத்தில் வந்து மரியாதை இருந்த நேரத்தில் ஆழ்வார்கள் 4000 திவ்ய பிரபந்தத்தை வந்து ஏற்றினாங்க. சமஸ்கிருத வேதங்களுக்கு சமமாக அதை போற்றி அனைத்து கோயில்களிலும் 4000 திவ்ய பிரபந்தத்தை ஓதணும் அப்படின்னு சொல்லி கட்டாயமாக்கினவர் ராமானுஜர். வேதம் தமிழ் செய்த மாறன் என்று நம்மாழ்வாரை வந்து அவர் போட்டிருக்காரு. இதன் மூலம் தமிழ் பக்தி இலக்கியம் இழந்திருந்த அந்த மரியாதையை அவர் திரும்ப கொண்டு வந்தார். ராமானுஜர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஒரு அடுத்தவங்களுக்கு ஓடோடி போய் உதவி செய்யறது, அதாவது துன்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஓடோடி போய் உதவி செய்கிறது தான் வந்து வைணவத்துடைய அடிப்படை இலக்கணம். ராமானுஜர் வந்து துன்பத்தில் இருப்பவருக்கு உதவியும் செஞ்சார், பிறருக்கு துன்பம் செஞ்சவங்களையும் வந்து வெறுத்து ஒதுக்குனார். அதுக்கு அவருடைய மனைவியும் வந்து விதிவிலக்கு இல்லை. ராமானுஜருடைய மனைவி பேர் வந்து தஞ்சம்மாள். அவங்க வந்து ராமானுஜரை திருமணம் பண்ண பிறகு ராமானுஜர் தாழ்ந்த குலத்தை சேர்ந்த பலரோடு நட்பு பாராட்டியது அவங்களுக்கு பிடிக்கல. குறிப்பாக சொல்லப்போனால் ராமானுஜர் ஒரு முறை வந்து தன்னுடைய குருநாதர் தாழ்ந்த குலத்தை சேர்ந்த திருக்கச்சி நம்பியை அவன் வீட்டுக்கு வந்து சாப்பிடணும், உணவருந்தணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அப்போ இது வந்து அவங்க மனைவி தஞ்சம்மாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அதனால் வந்து நடுவழியில் வந்து சாப்பாடை போட்டு வந்து அவமதிக்கிறார். ஜாதி வேறுபாடுகள் பார்க்குறத வந்து ராமானுஜர் வந்து அடியோடு வெறுத்தார். ஸோ தன்னுடைய மனைவி தஞ்சம்மாள் பலமுறை இது போன்று தன்னுடைய தாழ்ந்த குலத்தைச் சேர்ந்த தோழர்களை அவமதிக்கிறத வந்து பார்த்து அவங்களே வந்து வெறுத்தார். ஸோ அதனால் அவங்கள விட்டு அவர் பிரிகிறார். திருமந்திரத்தை அறிந்து கொள்வதற்காக ராமானுஜர் வந்து 18 முறை திருமலைக்கு போகிறாரு.
அவர் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த திருமந்திரத்தை வந்து பெற்றுட்டு வந்து குருவினுடைய பேச்சையும் கேட்காம அவர் வந்து அந்த திருக்கோஷ்டியூர் கோபுரத்து மேலே ஏறி அவர் சொல்கிறாரு. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ராமானுஜர் திருக்கோஷ்டியூர் கோபுரத்து மேலாம் வந்து ஏறி சொல்லலை, அவர் மதுராந்தகம், ஏன்னா அந்த கோபுரம் ரொம்ப பெருசு, மதுராந்தகம் கோயில் கோபுரத்து மேலே தான் வந்து அவர் ஏறி சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. 1000 வருடத்துக்கு முன்பு நடந்ததை தொடர்ச்சியாக பல்வேறு சூழலில் திருக்கோஷ்டியூர் கோபுரம் தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அது இப்போ இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே திருவரங்கத்தில் வந்து ராமானுஜருக்காக வந்து தனி கோயிலே இருக்குது. அந்த கோயிலில் வந்து அவருடைய மேனி, அதாவது தானான மேனி அப்படின்னு வந்து அந்த சொல்லப்படுற அந்த சிலை இருக்குது. இந்த சிலை வந்து மூலிகைகளாக வந்து பாதுகாக்கப்பட்டு வருது. அதுதான் வந்து ராமானுஜருடைய திருவுடல் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த திருவுடலை தான் வந்து போற்றி பாதுகாத்து வரான்னு சொல்கிறாங்க. ஆனால் வைணவ பெரியவர்கள்லாம் இறந்தால் அவங்கள வந்து சமாதிப்படுத்தி அதுக்கு மேலே துளசி மாடம் வச்சு அதை வந்து பிருந்தாவனம் அப்படின்னு வந்து கூப்பிடுறாங்க. அந்த மாதிரி தான் வந்து ராமானுஜருடைய சமாதி மீது தான் வந்து அந்த தானான மேனி அப்படிங்கிறக்கூடிய அந்த சிலை வந்து அமைக்கப்பட்டதாக வந்து சொல்கிறாங்க. அங்கே இருக்கிறது சிலையா அல்லது ராமானுஜருடைய திருவுடலா? 1000 ஆண்டு கழித்து கூட ராமானுஜர் இன்னைய வரைக்கும் வந்து பேசிட்டு வர்றாங்க. ராமானுஜரை பற்றி தொடர்ச்சியாக புத்தகங்கள் வந்து வெளிவந்திருக்கு. ராமகிருஷ்ணருடைய நேரடி சீடர் ராமகிருஷ்ணானந்தர் அப்படிங்கிறவர் வங்க மொழியில் எழுதி தமிழில் வந்து பன்மொழி புலவர் கா ஸ்ரீ ஸ்ரீ எழுதியிருக்க ஸ்ரீ ராமானுஜர் வாழ்க்கை வரலாறு, கவிஞர் வாலி அவர்கள் எழுதி வெளியிட்டிருக்கிற வந்து ராமானுஜ காவியம், TN Suki Subramaniam அவர்கள் வந்து எழுதிய ராமானுஜர், அப்புறம் வந்து RM Veerappan அவர்கள் வந்து மதிப்புரை கொடுத்திருக்க அருளாளர் ராமானுஜர், மூத்த எழுத்தாளர்கள் சாந்தல்லியை வந்து அந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. அப்புறம் வந்து மதத்தில் புரட்சி செய்த மகான் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ அவர்கள் வந்து ராமானுஜரை பற்றி எழுதியிருக்காங்க. இது மட்டும் இல்லை, கலைஞர் தொலைக்காட்சியில் வந்து கலைஞர் அவர்கள் வந்து ராமானுஜரை பற்றி வந்து ஒரு தொடருக்கு வந்து கதவசம் எழுதினார். 2015 வாக்கில் இது நடந்தது. அந்த தொடர் ஒளிபரப்புனாங்க. இது ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது. ஒரு பகுத்தறிவுவாதியான கலைஞர் ஆன்மீகவாதியான ராமானுஜரை பற்றி எழுதுறாரு, அவர் கொள்கையிலேருந்து விலகிட்டாருன்னு கேட்குறாங்க. இதை பற்றி கலைஞர்கிட்ட வந்து அப்போ கேட்குறாங்க. கலைஞர் வந்து ஏன் ராமானுஜ காவியத்தை வந்து எழுதணும் அப்படிங்கிறத வந்து ஒரு நல்ல சுவாரஸ்ய சம்பவமாக சொல்கிறாரு. அதாவது அந்த காலத்தில் வந்து படத்துக்கு வந்து சர்டிஃபிகேட் வாங்குறது, அதாவது தணிக்கை சான்றிதழ் வாங்குறது வந்து ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. 1957 வந்து பராசக்தி படம் வெளிவந்த அந்த டைமில் வந்து தணிக்கைத்துறையிட வந்து பல்வேறு தணிக்கைகள் வந்து அவருக்கு நடந்திருக்கு அந்த படத்துக்கு. ஸோ அதை தொடர்ச்சியாக வந்து திரும்பி பார் அப்படிங்கிற ஒரு படம், அந்த படம் வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் எழுதி கலைஞர் கதைவசனம். அதுக்காக வந்து அந்த தணிக்கை அலுவலகத்தில் வந்து கூப்பிடுறாங்க, சில சென்சார்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஒரு மவுண்ட் ரோட்டில் இருக்கக்கூடிய 5 மாடி கட்டடம், அந்த கட்டடத்தை வந்து கலைஞர் வந்து 5 மாடிக்கு லிஃப்ட்லாம் கிடையாதான் அப்போ. அவர் தான் வந்து 5 மாடியை ஏறி ஏறி போகும்போது ஒவ்வொரு முறையும் ஒரு ஒரு குறை சொல்ல, இதை கட் பண்ணணும் அதை கட் பண்ண சொல்லி கிட்டத்தட்ட 4000 அடி வந்து கட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அந்த படத்தோட டைரக்டர் காசிலிங்கம், அப்புறம் கலைஞர், அவங்களுடைய நண்பர்லாம் சேர்ந்து சேர்ந்து படியில் ஏறி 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 வந்து இறங்கி ஒவ்வொரு நாளும் போய் அதிகாரிகள்கிட்ட வந்து பேசுவாங்களாம். 5 மாடி ஏறி ஏறி இறங்கி இறங்கி வரோம், உங்களுக்கு அப்படி கூட ஒரு இறக்கம் இல்லையா, இவ்வளோ நாள் நீங்கள் வந்து அலைய விடுறீங்களே, எங்களுக்கு வந்து எப்படியாவது வந்து இப்போ சென்சார் சர்டிஃபிகேட் கொடுங்க அப்படின்னு வந்து கலைஞர் சொல்லும்போது, அப்போ அதுக்கு அந்த அதிகாரி வந்து சொல்கிறாராம், திருப்பதி மலை கூட மலை தான், அது மேலே ஏறி போனால் கூட புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அது கலைஞர் திருப்பி வந்து ஒரு பஞ்சு வச்சுருக்காரு. என்னென்னா, திருப்பதிக்கு போனாலும் இங்கே போனாலும் ஒரே ரிசல்ட்டு தான், என்னென்னா மொட்டை தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இது தவிர வந்து அந்த படத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு வசனம் கூடவே கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன வசனம் அப்படின்னா, கொள்கை முழக்கம் செய்வதற்காக கோபுரம் ஏறி நிற்கும் தலைவர்களே, அந்த கொள்கையிலிருந்து எத்தனை முறை வழுக்கி விழுந்திருக்கிறீர்கள் என்று ஒரு முறை திரும்பி பாருங்கள் அப்படிங்கிறது தான் அந்த வசனம். இந்த வசனத்தில் எந்த தப்பும் கிடையாது. இது ஏன் வந்து இந்த வசனத்தை வந்து நீக்க சொல்கிறீங்க அப்படின்னு கலைஞர் கேட்கும்போது, திருக்கோஷ்டியூரில் கோபுரத்து மேலே நின்று ராமானுஜர் வந்து சில கேள்விகளை கேட்டார், அவரை தான் இந்த வசனத்து மூலமாக நீங்கள் கிண்டல் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரிகள் வந்து சொன்னாங்களாம். இவங்க எவ்வளவோ விளக்கங்கள்லாம் வந்து கொடுத்து கூட அந்த ஒரு வசனம் மட்டும் படத்தில் இடம்பெறாமல் அதை அப்படியே வந்து நீக்கிட்டாங்களாம். ஸோ அப்போ தான் கலைஞர் வந்து யோசிச்சாராம், எப்படி ராமானுஜர்னா யார்? சின்ன வயசில் வந்து ராமானுஜர் பற்றிலாம் கேள்விப்பட்டு பக்தி பாசுரங்கள்லாம் வந்து பாடுறத கேட்டிருக்க கலைஞர் அப்போ தான் ராமானுஜரை பற்றி தீவிரமாக சிந்திச்சு பார்த்துருக்காரு. அதன் பிறகு ராமானுஜர் தொடர்ச்சியாக படிச்சுட்டு வந்து தான் ஒரு காலத்தில் வந்து குட்டி பத்மினி வந்து அந்த கலைஞர் டிவியில் தொலைக்காட்சி தொடர் எழுதணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து ஒத்துக்கிட்டு, இல்லை நான் ராமானுஜரை பற்றி நானே எழுதுவேன், அவரை பற்றி நிறையா படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி மீண்டும் நிறைய புத்தகங்கள்லாம் வாங்கி அவர் படிச்சிருக்கார். அது மட்டும் இல்லாமல் அவர் சொல்கிறாரு, ஒருத்தவங்களை பற்றி இப்போ எழுதுகிறோம் படிக்கிறோன்னா அவங்க பேரில் வந்து ஒரு முழு ஈடுபாடு இருக்கணும். எனக்கு வந்து ராமானுஜர் மேலே ஈடுபாடு இருந்துச்சு தான், இல்லைன்னா பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் எப்படி முழு ஈடுபாடுன்னு சொல்கிறீங்க, கொள்கையிலையா அப்படின்னு கேட்கும்போது, ஒருத்தரை பற்றி எழுதுறதுன்னா அவர் பேரில் ஈடுபாடு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி கலைஞர் வந்து ஒரு மறுப்பு தெரிவிச்சிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ராமானுஜருடைய வாழ்க்கையில் நடந்த பல்வேறு சம்பவங்கள் தன்னுடைய மனதை பாதித்ததாக வந்து கலைஞர் வந்து சொல்லியிருக்காரு. இதுக்காக வந்து இந்த வசனம் எழுதுறதுனாலேயோ கதை எழுதுறத ராமானுஜரை பற்றி கதை எழுதுறதுனாலையோ வந்து கொள்கையிலிருந்து நான் வந்து மாறலை அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய விளக்கம் வந்து கொடுத்தாரு. அந்த விளக்கத்தில் வந்து கம்பரசம் எழுதிய பேரறிஞர் அண்ணா தான் வந்து பிற்காலத்தில் கம்பருக்கு சிலை வச்சார் அப்படின்ற ஒரு கருத்தையை வந்து சொல்லியிருந்தார். அதே மாதிரி திராவிட கழகத்தின் சார்பில் வந்து சென்னையில் வந்து கலைஞருக்கு வந்து குன்றக்குடி அடிகளாரை கொண்டு தான் வந்து கலைஞருடைய சிலையே வந்து திறந்தாங்க. ஸோ அதனால் வந்து ராமானுஜரை பற்றி தான் எழுதுறதுனால அதில் வந்து முழு ஈடுபாடு காட்ட மாட்டேன் அப்படின்லாம் வந்து யாரும் வந்து நினைக்காதீங்க. நான் வந்து ஒரு ஈடுபாட்டோட தான் வந்து அதை எழுதணும்னு சொல்லி கலைஞர் சொன்னது அன்றைய தினம் வந்து பரபரப்பாக பேசப்பட்டது. 120 ஆண்டுகள் வாழ்ந்து இந்த பூமியில் வாழ்ந்த ஆயிரக்கணக்கானவருடைய வாழ்க்கையை மாற்றிய மகான் ஸ்ரீ ராமானுஜர். அவரது உடல், அதாவது தானான திருமேனி இன்றும் வந்து ஸ்ரீரங்கம் கோயிலில் 900 ஆண்டுகளை கடந்து நிற்கிறது. உலகம் முழுவதும் ராமானுஜர் பற்றிய பேச்சுகளும் அடிக்கடி அவரை பற்றிய பல்வேறு கருத்துக்களும் புத்தகங்களும் காணொளிகளும் வருவது வந்து ராமானுஜரை வந்து இன்னும் உயிர்ப்போடு வச்சிருக்கிறது. ராமானுஜரை மட்டுமல்ல, அவர் கொண்ட கொள்கையையும் இன்றளவு வந்து உயிர்ப்போட வச்சிருக்கு. ராமானுஜர் மகான் மட்டுமல்ல, மானுடத்திற்கு சேவையாற்றிய மகத்தான மாமனிதர் தான். ராமானுஜருடைய வாழ்க்கையை பற்றிய ஆய்வுகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. அவருடைய சிலை மட்டுமல்ல, அவருடைய காலத்தில் நடந்த பல்வேறு விஷயங்களை இன்றளவும் எழுத்தாளர்கள் எழுதி கொண்டு வருகிறார்கள். ராமானுஜருடைய தாசன்களாக பலர் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, வைணவர்கள் எந்த ஒரு காரியத்தை செய்ய தொடங்கினாலும் ஸ்ரீ ராமானுஜய நம என்று ராமானுஜருடைய மந்திரத்தை கொண்டு தான் எழுதுகிறார்கள். இந்த அளவிற்கு மானுடம் போற்றிய மகாத்தான மனிதர் ராமானுஜர் அவர்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களையும் பயனுள்ள கருத்துக்களையும் உங்களிடம் பிளிங்க் மீடியா கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள், நண்பருக்கு பகிருங்கள். நன்றி.